இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
பொன்ராஜ், எப்படி பார்க்குறீங்க? என்ன நடக்குது அதிமுக பாஜக கூட்டணி பின்னால பல்வேறு அழுத்தங்கள் நிர்பந்தங்கள்லாம் பேசப்படுது, விவாதிக்கப்படுது. உங்க பார்வை?
அழுத்தங்கள் வந்து அழுத்தங்கள் கொடுத்ததுனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் ஒரு டீமை கூப்பிட்டு போய் கட்டடத்தை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு யாருக்குமே சொல்லாமல் மூணு கார் மாறி போய் அமித்ஷாவை பார்த்து பேசிட்டு வந்திருக்காரு.
ம்
எடப்பாடி பழனிசாமி கொடுத்த உறுதியின் பேரில் தான் அதிமுக bjp கூட்டணி உறுதி என்ற பேரிலும் அமித்ஷா வலியுறுத்திய காரணத்தின் காரணமாக, அதாவது கூட்டணி இருக்கும், ஆனால் அது அதிமுக தலைமையிலான கூட்டணி கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணி.
ம்
எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசு கூட்டணி ஆட்சி நடத்தும், கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு தெளிவாக அமித்ஷா வந்து சொல்லிட்டார்.
ம் ம்
இப்போ அமித்ஷா வந்து ஒரு உள்துறை அமைச்சர், ஒரு சர்வ வல்லமை பொருந்திய ஒரு அமைச்சர்.
ம் ம்
அவரது கருத்து வந்து என்ன நடந்துச்சு அந்த மீட்டிங்கில் எடப்பாடி டீமுக்கும் அமித்ஷாவுக்கும் இடையில என்ன நடந்துச்சு என்பதை அமித்ஷாவுடைய ட்வீட்டே வெளியே காமிச்சிருச்சு.
ம்
இது வந்து ஒரு சைடு. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்றது இன்றைக்கி நடக்க, அன்னைக்கு ஒரு மாதிரியாக நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம்
இன்றைக்கி வந்து என்ன நடக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆட்சி அமைக்கும் அப்படின்ற கருத்தை வந்து எடப்பாடி ஏற்றுக்கிட்டாரா ஏற்றுக்கலையான்னு தெரியல.
ம்
ஒன்று, கூட்டணிக்கு ஒத்துருப்பார், ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரணும், நான் தான் முதலமைச்சராக இருக்கணும், இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம்.
ம் ம் ம்
அதை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்திருக்கலாம், மறுத்திருக்கலாம் மறுத்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அமித்ஷா மறுத்திருக்க வாய்ப்பு இருக்கு. வேற யார் இந்த கூட்டணிக்கு முதல்வர் வேட்பாளராக இருக்க வாய்ப்பு இருக்கு? இந்த கட்சியை தவிர்த்து.
என்டிஏ கூட்டணினா எப்படி எடப்பாடி முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருப்பார்?
ம்
என்டிஏ கூட்டணியில் என்றைக்குமே வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம்
இந்தியா முழுக்க நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு யாருக்கு இப்போ சிண்டே முதலமைச்சராக இருந்தார், இப்போ சிண்டே முதல்வரா?
எஸ், சொல்ல மாட்டாங்க, தேர்ந்தெடுப்பாங்க.
சிண்டே முதலமைச்சராக இருந்தார், என்டிஏ கூட்டணி தான்.
ஃபட்னவிஸ் இருக்காரு இப்போ.
இப்போ யார்?
ம்
பட்னாவிஸா, இப்போ பிஜேபியினுடைய க தலைவர் தான் இருக்கார்.
ம் ம்
அது மாதிரி வந்து என்டிஏ கூட்டணின்னு உள்ளே போயிட்டாருன்னா
இல்லை, ஆனால் இங்கே அதிமுக பாஜகவும் ஃபேக்சுவலாக சமபலத்தில் கிடையாது. இல்லை, அதிமுக ஒரு பெரிய வலுவான எதிர்கட்சி.
அதிமுக இருபது பர்சன்ட், பாஜக eighteen point five percent, பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணி என்ன ரெண்டரை பர்சன்ட் தானே வித்தியாசம், அவ்வளோதானே முடிஞ்சு போச்சு.
ம் அப்படி கணக்கு போடுவாங்களா?
அதான் அதான் கணக்கு, அதான் கணக்கு.
ம்
நீ என்ன ரெண்டரை பர்சன்ட் தான் வித்தியாசம் இருக்குது.
ம்
அப்போ அந்த ரெண்டரை பர்சன்ட் வித்தியாசத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அப்படியே பிரேமலதாவை தூக்கி என்டிஏல போடுங்க மேடத்தை, அப்புறம் அவங்கள போட்டிங்கன்னா ரெண்டு ஈக்குவல் ஆகி போச்சா இல்லையா?
ம் ம்
மோரார்லெஸ் ஈக்குவல் ஆயிடுச்சு. அப்போ ஈக்குவல் ஆயிடுச்சுன்னா ஈக்குவல் சீட்டு வேணும், நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு வேணும் சீட்டு.
ம் ஓகே.
அப்போ ரெண்டாவது வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டு நீங்கள் கிடையாது, நாங்கள் எலெக்ஷனில் யார் அதிகமாக சீட்டு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அப்படிங்கும்போது எடப்பாடிக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்பு இல்லாமையும் இவர் போய் மீட் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னா உங்களுக்கு ஏதோ அழுத்தம் இல்லாமல் எப்படி நடக்கும்?
ம் இல்லை, இன்னொன்னும் சொல்றாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி போய் தான் அவருக்கும் அண்ணாமலைக்கும் இடையிலான அந்த உரசல்கள் என்ன, பொதுவெளியில என்ன விதமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி விமர்சனம் பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியும். இவர் போய் அழுத்தம் கொடுத்ததுனால தான் அண்ணாமலை இருந்தா நான் கூட்டணிக்கு உடன்பட மாட்டேன்னு சொன்ன விதத்தினால தான் இன்னைக்கு அண்ணாமலை நீக்கப்படுவதற்கான சூழல் உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. அவருடைய பேட்டியே வந்து ஒரு விரக்தியின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கு. அப்ப எடப்பாடி இன்னும் ஒரு அப்பர் ஹேண்ட்ல தான் இருக்கிறாரு இந்த கூட்டணியில அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
சரி, அப்படின்னா நீங்கள் வந்து எடப்பாடி அப்பர் ஹேண்டில் இருக்கான்னு வச்சுக்கிருவோம்.
ம்
எடப்பாடியினுடைய இன்சிஸ்டன்ஸ் மூலமாக தான் அண்ணாமலையை வந்து இன்றைக்கி வெ வெளியே ஏ வெளியேற்றுவதற்கான முயற்சி நடக்குது.
ம்
அண்ணாமலை வந்து நான் சாதாரண தொன்னாக ஒர்க் பண்ணுறேன், நான் சொன்னது சொன்னது தான், அதிமுகவுடன் கூட்டணி செய்தால் நான் ராஜினாமா செய்வேன்னு சொன்னது சொன்னது தான், நான் சாதாரண தொன்னாக இருந்து கூட பணியாற்றுகிறேன் என்று அவர் பேட்டியில் சொல்கிறார் அவர்.
ம் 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 ம்
அப்போ அந்த சொல்ல வேண்டிய தேவை வரும்பொழுது இதை வந்து உருவாக்குனது எடப்பாடினே வச்சுக்குவோம்.
ம் ம்
அப்போ எடப்பாடி வந்து அமித்ஷாவினுடைய கூற்றுக்கு ஒத்து கொண்டு வந்தாருன்னு ஏற்றுக்கலாமா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் போய் இவர் வந்து மைனர் பார்ட்னராக சேர்ந்துட்டார், அதிமுகவை அடகு வைத்து விட்டார், அதிமுக தலைமையில் கூட்ட ஆட்சி கிடையாது, அதிமுக முதல்வர் கிடையாது, அதிமுகவுக்கு மேஜர் சீட்டு சீட்டு கிடையாது, எல்லாம் பாதி பாதி சீட்டு தான் என்று வரக்கூடிய தகவல்களுக்கு அதிமுகவை அடகு வைத்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு எடப்பாடி ஒத்துக்கிட்டு வந்துட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
ம் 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 ஏன் அதை நீங்க அடகு வைத்து விட்டாருங்கிறீங்க? கூட்டணிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்த மாட்டீங்க?
கூட்டணி என்னங்க, இதுக்கு பேர் கூட்டணி ஏங்க அது?
திருப்புறம் அது ஏன் நீங்க அடகுன்னு சொல்றீங்க?
ஏங்க
அப்படி சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ஆமாம், வேற என்ன இருக்குது? நீங்கள் போய் தே போனீங்க. ஏங்க, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது அத்வானியும் மோடியும் அமித்ஷாவும் எல்லாரும் வந்து ஜெயலலிதாவை வீட்டுக்கு வாசலை வந்து காத்து கிடந்து பார்த்துட்டு போனாங்க. காலம் போய் இன்றைக்கு நீங்கள் போய் கூட்டணிக்காக தேட வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கூட்டணி கிடையாது. சொன்னது யார்? நானா இல்லை அக்னீஸ்வரனா? யார் யார் சொன்னது? எடப்பாடி தானே சொன்னார்.
ம்
அதை ரிப்பீ ரிப்பீட் பண்ணது யார்? ஜெயக்குமார், உதயகுமார் எல்லாம் வரிசையாக ரிப்பீட் பண்ணாங்கல்ல.
ம்
இவங்க எங்கே போனாங்க இன்றைக்கி? எங்கே போனாங்க? இவங்க சொன்னது தானே, இவங்க சொன்ன வார்த்தை தானே.
ம்
முஸ்லீம்கள் மாநாட்டில் போய் இனிமேல் கூட்டணி ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொன்னது யார்?
ம் ம்
எடப்பாடி தானே சொன்னார். இப்போ எப்படி போய் நீங்கள் போய் மாலையை போட்டு கூட்டம், ஏ மாலையை போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ஒரு உள்துறை அமைச்சர் தமிழக நலன் குறித்து சந்திச்சேன் வலியுறுத்தினேன்னு சொல்றாரு, அதையே நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க.
உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர் வந்து இங்கே வந்து காத்து கிடந்தாரு, அப்போ போய் பார்த்தீங்களா? போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி ஃபோன் பண்ணார், ஃபோனை எடுக்கலைன்னு சொல்லி வீராவேசம் சொன்னீங்களே, அதெல்லாம் உண்மையா இல்லையா பொய்யா?
ம் ம்
அப்பெல்லாம் உங்களால் தடுக்க முடிஞ்சது. அப்போ அவர்கள் சொல்லி தான் நீங்கள் வந்து கூட்டணியிலேருந்து வெளியே வந்தீங்களா? அப்போ பிம்பம் கட்டமைக்கப்பட்டதா? இந்த கேள்வி வருமா இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் எங்கே இருக்குன்னா அவங்ககிட்ட பதிலே கிடையாது.
ம் ம்
அப்போ என்ன அர்த்தம்? ஒன்று, நீங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து வா வந்து சேருங்க, அதிமுக மேஜர் பார்ட்னர் கிடையாது, A D M K equal partner, N D A equal partner, சரியா?
ம் ம் okay ம் ம்
முதலமைச்சர் கேண்டிடேட்டு நாங்கள் சொன்னால் தான் முதல்வர். இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா எடப்பாடி அதிமுகவை வழி நடத்தலாம், இல்லைன்னா sengottaiyan ஐ வைத்து நாங்கள் அதிமுகவை கேப்சர் பண்ணுவோன்ற மெசேஜ் கன்வே ஆகிருக்கும்.
சரி. ம் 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 ம்
அதனால தான் sengottaiyan திடீர்னு போகிறாருங்க. sengottaiyan ஐ சுற்றி இருக்கக்கூடிய ஆளுகளை கவனிங்க, யார் இருக்கா?
ம் ம்
எல்லாம் bjp சார்ந்த வலதுசாரி குரூப் தான் இருக்குது.
ஆனால் எடப்பாடி கூட தானே நிற்கிறாங்க அவங்க.
எங்கே நிற்கிறாங்க?
ம்
sengottaiyan பின்னால் யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த உங்கள் வீடியோ போட்டு பாருங்கள், யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னு.
ம்
அப்போ sengottaiyan ஐ இயக்குவது யார்? bjp இயக்குகிறது. அப்போ யாரை? ஓபிஎஸ்ஐ இயக்குவது யார்? bjp.
ம்
டிடிவி தினகரனை இயக்குவது யார்? bjp. சசிகலாவை இயக்குவது யார்? bjp.
ம்
இன்றைக்கு அந்த வலையில் போய் எடப்பாடியும் போய் விழுகிறார் அப்படின்னா அவர்களை இயக்குவது யார்?
ம் ம்
bjp. அப்போ நீங்கள் bjp க்கு போய் நீங்கள் போய் விழுகிறது பதிலாக டைரக்டாக தமிழக மக்களே bjp ஓட்டு போட்டு போயிடலாம்ல, எதுக்கு ஏடிஎம்கே ஓட்டு போடணும்?
சரி, ரைட்,
ஏ இந்த கேள்வி வருமா இல்லையா?
சரி,
அதிமுக தொண்டன் எதுக்குங்க ஏடிஎம்கே ஓட்டு போடணும்?
சரி,
எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆருடைய கொள்கையில் அடவு வைப்பீங்க, ஜெயலலிதாவின் கொள்கையில் அடவு வைப்பீங்க, அண்ணாவின் கொள்கையில் அடவு வைப்பீங்க, பெரியாரின் கொள்கையில் அடவு வைப்பீங்க.
ம் ஓகே, ம்
எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? இருபது சதவீதம் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் டைரக்டாக bjp ஓட்டு போட்டுருவானா?
ம்
ஓட்டு போட முடியுமா?
ம் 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 ம்
நடக்குமா அது? என்ன சொன்னார் அக்னீஸ்வரன்? நீங்கள் கூட்டணி வைங்க, கீழே கிரவுண்ட் லெவலில் தொண்டர்கள் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
சரி,
அப்போ கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா, பயாலஜி ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது. அப்போ இந்த கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடிய இருபது சதவீத வாக்குகளை இழந்து அந்த வாக்குகள் ஒன்று திமுகவுக்கு போகும், இல்லைன்னா வந்து விஜய்க்கு போகும்.
ம் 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 திரு பொன்ராஜ், இப்போ அதிமுகவுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதனால bjp கிட்ட இப்பயே போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு முன்முடிவுக்கு நம்ம வர வேண்டாம். உதாரணமா இந்த முதலமைச்சர் தனி தீர்மானத்தை ஆதரித்த நிகழ்வு முதற்கொண்டு ஒரு சிலர் அந்த பாயிண்ட்டையும் சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் பாருங்களேன், இப்போ விஜய் வந்து எனக்கும் தவெகவுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
போட்டிங்க.
அவர் தனியாக தனியாக நிற்கிறார். சீமான் ஆல்ரெடி தனியாக தான் நிற்கிறாரு, அவர் தனியாக தான் எதிர்கொள்வேன்னு அவரும் சொல்லிட்டார்.
ம் ம்
bjp annamalai தலைமையிலான bjp இப்போ அவங்க வந்து நாங்கள் என்டிஏ நாங்கள் என்டிஏ தனியாக நிற்கிறோம், எங்களுக்கு வந்து அதிமுக கூட்டணியோட தேவையில்லை, நான் வந்தால் நான் ரிசைன் பண்ணுவேன்னு அவர் தனியாக நிற்கிறார்.
ம் ம்
dmk அவங்க கூட்டணியோடு அவங்க தனியாக நிற்கிறாங்க.
ம்
இப்போ கூட்டணிக்காக போய் அமித்ஷாவினுடைய கதவை தட்டியது யார்? அதிமுக தானே. அமித்ஷாவினுடைய கதவை தட்டி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தது அதிமுக தானே. சரிங்களா? ஒன்று. அப்போ அந்த வீக்னஸ் வந்து வெளிப்படுதா?
ம்
அந்த வீக்னஸ் பேஸ் வந்து பிரச்சனை இருக்குது. bjp என்ன சொல்லுது? ஒற்றுமையாக இருக்கணும் எல்லாரும், நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும்.
ம்
எடப்பாடி அதுக்கு ஒத்துக்கலைன்னா ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுத்து sengottaiyan ஐ தயார்படுத்துவோம்னு அவங்க சொல்கிறாங்க. ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு அவர் கொடுத்துருக்காரு.
ம்
அவர் அமித்ஷா பார்த்த ஃபோட்டோ வெளியே வரல, நிர்மலா சீதாராமனை பார்த்த ஃபோட்டோ வெளியே வந்திருக்கு.
ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுக்குற நியூஸ் வந்திருக்கு. இதுக்கு எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. அப்போ ஒரு பேக்கப் பிளான் ஒன்று ரெடி.
பொய்யான செய்தியை இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு பிஏ இருந்தவரே சொல்றாரு பாருங்க, எந்த ஆதாரமும் இல்லை
என்னது எது
என்ன இல்ல
அவருக்கு. ஒய் பிளஸ் எல்லாம் அப்படிலாம் சொல்லவே இல்லை.
இல்லை, நியூஸில் வந்துங்க
இல்ல இல்ல செய்தியில வந்ததே சொல்றாரு.
அதெல்லாம்
இல்ல இல்ல அது உறுதிப்படுத்தப்படல, அந்த தகவல்கள் தான் சொல்றாரு
செய்தி வந்ததை சொல்கிறேன், உறுதிப்படுத்தப்பட
ஆ
அவரு. ரைட்
தகவலை தான் சொல்கிறேன்.
அதெல்லாம் பொய்,
ரைட் சொல்லுங்க. சரி
ஒரு பொய்ன்றது யாருக்கு தெரியும்?
ம் நாடகம்.
நியூஸ் வந்து சரி ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு
அப்படின்னா அடுத்து.
சரி.
சொல்லி தகவல் வந்திருக்கு.
ம்
அப்போ ஒரு சைடில் ஒரு மெசேஜ் கன்வே ஆகுது.
ம்
யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்
ஒன்று நாங்கள் சொல்கிற மாதிரி ஒத்து வந்தால் வாங்க, இல்லை அப்படின்னா எங்கள் பக்கம் வந்து டிடிவி தினகரன் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார், சசிகலா மேடம் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து என்டிஏ கூட்டணி இருக்குது, இதோடு சேர்த்து ஆஃப் பார்ட்னராக வாங்க.
சரி. ம் ம் ம்
இல்லை அப்படின்னா sengottaiyan தலைமையில் ஒரு அதிமுக உதயமாகும் என்ற மெசேஜ் வந்து கன்வே ஆகிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ அந்த மெசேஜ் கன்வே ஆன பிறகு இன்றைக்கி sengottaiyan ஐ பற்றி நியூஸ் சுற்றி சுற்றி வருது.
ம்
ஒரு சின்ன விஷயம் வந்தவுடனே அன்வர் ராஜாவை நீக்கியவர், ஒரு சின்ன விஷயம் வந்த உடனே புகழேந்தியை நீக்கியவர், ஒரு சின்ன விஷயம் வந்த உடனே எத்தனையோ பேரை நீக்கியவர்.
ம் ம் ம்
ஏன் sengottaiyan நீக்காமல் இருக்கார் எடப்பாடி? ஏன் நீக்கலை? அப்போ எடப்பாடிக்கு ஆளுமை போயிடுச்சா? எடப்பாடி பொதுச்செயலாளர் இல்லையா? அப்போ அப்போ என்ன ஆளுமை? இத்தனை பிரச்சனை நடக்குது. அப்போ தைரியமான தலைமைனா நீக்கிருக்கணுமா இல்லையா sengottaiyan ஐ?
அதுவே ஏதோ ஒரு சந்தேகத்தை எழுப்புது உங்களுக்கு.
அது சந்தேகம் எழுப்புதா?
ரைட்.
அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக பார்க்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக ஒன்று சேர்ந்தாலே bjp யுடன் போக வேண்டிய அவசியமே இல்லை.
ம் சுருக்கமா. ம் ம்
முப்பது சதவீத வாக்கோடு அவர்கள் ஃப்ரண்ட் லைனில் நிற்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் மக்களை கவரக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயத்தை எடப்பாடி சொன்னார்னா, அதாவது மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு எடப்பாடி தன்னை மாற்றி கொண்டார் என்று சொன்னால் கண்டிப்பாக எடப்பாடி இரண்டாம் இடத்தை தக்க வைப்பார் வித்தவுட் bjp.
ம் ஓகே.
ஆனால் அந்த நம்பிக்கை உங்கள்கிட்ட இல்லை, நம்மளால் ஜெயிக்க முடியாது, bjp ட்ட பதினெட்டு இருக்குது, நம்மகிட்ட இருபது இருக்குது, இருபத்தி மூணு இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா திமுகவை ஜெயிச்சிடலான்ற நப்பாசையில் போகிறாங்க.
ம் ம்
அது வெறும் ஆசையாக தான் முடியும்.
சரி.
எனவே ஒருங்கிணைப்பு குழுவை தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற புகழேந்தி அவர்கள் வேறு ஏதாவது ஒரு பிளானை போட்டு அதிமுகவை காப்பாற்றணும்.
ம் அவரு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே முடியாதுன்ட்டாரு.